ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் ஒரு பேட் அப்டேட் வந்திருக்கு. ஸோ குட் அப்டேட் தான் இருந்தாலும் பேட் அப்டேட்டாக குட் அப்டேட்டாக நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு நமக்கு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தினால சேனலே டெலீட் ஆகக்கூடிய சூழ்நிலைக்கு, சஸ்பெண்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாயிரும். அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு நீங்கள் மற்ற சேனல்களில் எத்தனை கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் அதையும் சொல்கிறேன். எவ்வளோ லென்த்துக்கு உங்களால் ஒரு கமெண்டை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் மிக்ஸ் கேலரி அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய ட்ராவல் vlogs, life style vlog, நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள், நிறைய என்டர்டைன்மெண்ட் வீடியோக்கள் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலில் உள்ள வீடியோக்களை எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த அப்டேட் வந்திருக்கிறதுனால உங்கள் சேனலே காலியாகலாம், அது உங்களுக்கே தெரியாமையே. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு உங்கள் சேனல்லேருந்து மற்ற சேனல்களில் எத்தனை சேனல் வரைக்கும் கமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 500 சேனல், 500 கமெண்ட் வரைக்கும் பண்ண முடியும். 500 கமெண்ட் அதுக்கு மேலே பண்ணணும்னா ஒவ்வொரு சேனலோட ஏஜை பொறுத்து, சேனல் ஆரம்பித்து 4 வருஷம் இருக்கும், சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் இருக்கும், இல்லை ரீசெண்டாக ஆரம்பித்த சேனலாக இருக்கும். ஸோ மினிமம் வந்து இது மேக்ஸிமம் வந்து ஒரு 500, மினிமம் வந்து ஒரு சாரி மேக்ஸிமம் வந்து ஒரு 500 கமெண்ட் வரைக்கும் அதர் சேனலில் நம்ம சேனல் மூலியமாக கமெண்ட் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம், நம்ம எவ்வளோ பெரிய லென்த்தான கமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா 10,000 லெட்டர்ஸ் வரைக்கும் டைப் பண்ணி அந்த அளவுக்கு லென்த் அளவுக்கு நம்மளால் ஒரு வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன அப்டேட்னா ரொம்ப ரொம்ப பேட் அப்டேட் என்ன பொறுத்த வரைக்கும். சில பேருக்கு குட் அப்டேட்டாக இருக்கலாம். நீங்கள் மற்ற சேனல்களில் போய் ஒரே மாதிரியான ரிப்பீட்டிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பேமில் போய் சேனல் சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, எல்லா சேனல்லையுமே போய் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ஒவ்வொரு வீடியோ பார்க்கலையும் சூப்பர் சூப்பர்னு ரிப்பீட்டிட்டிவாக ஒரே மாதிரியான கமெண்ட்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சேனல் டெலீட் ஆயிரும். யூடியூப் ஹெல்ப் பேஜில் அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூடியூப் ஹெல்ப் பேஜில் தாராளமாக கமெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூவாக ஆட் ஆகிருக்கிற புது ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும், இல்லை உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் ஜஸ்ட் ஒரு 2 or 3 டேஸில் வேணும் அப்படின்னா 8056 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.